கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில கிருபையின் வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மத்தேயு இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவதைப் போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு ஏராளமான கட்டளைகளை கொடுத்தார். மக்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்று அவர் விரும்பினபடியினால் தேவனை விட தன்னை மனிதர்கள் உயர்த்துவது அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்காது என்பதை தேவன் மனதிலே கொண்டு எப்பொழுதுமே மனிதர்கள் தேவனுக்குள் கட்டுப்பட்டவர்களாக தேவனுக்கு அடிபணிந்து இருக்க வேண்டும் என்பதற்காக சில கட்டளைகளை ஆண்டவர் தம்முடைய மக்களுக்கு கொடுத்தார். அதுதான் பழைய ஏற்பாடு காலத்தில் நாம் பலிகளை நாம் பார்க்கிறோம். தேவனை மகிழ பண்ணுகிற சில சடங்குகள், தேவனை திருப்திப்படுத்த வேண்டும் என்று மனிதர்கள் செய்ய வேண்டிய சில பலிகள், சில சடங்குகளை எல்லாம் நாம் வேதத்தில் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் வரும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லா கட்டளைகளையும் கற்பனைகளையும் சுருக்கி இரண்டே வரியிலே அவர் அதை அடக்கினார். என்னன்னா, உன்னை நேசிப்பதை போல நீ பிறனை நேசி, உன்னை நேசிப்பதை போல பிறனை நேசி என்று ஆண்டவர் சொன்ன அந்த ரெண்டு வரியில எல்லா கட்டளைகளும் அதுல அடக்கமாகிவிட்டது. இன்றைக்கு உலகத்துல கஷ்டமான ஒரு வேலை என்னன்னா, சூரிய மண்டலத்துக்கிட்ட போறது கூட கஷ்டம் இல்லை, சந்திரன்ல போய் இறங்கிட்டு வெளியே வர்றது கூட கஷ்டம் இல்லை. பெரிய பெரிய சாதனைகளை படைக்கிறதுக்கு மனிதன் தயாராக இருக்கிறான். ஆனால் ஆண்டவருடைய கட்டளை நிறைவேற்றுவதில் ரொம்ப பின்தங்கினவர்களாக இருக்கிறார்கள். அது என்னன்னா, உன்னை போல பிறனை நேசி. ஆண்டவர் நம்மை போல பிறனை நேசிக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த பிறன் என்றால் யார்? யாருன்னே தெரியாம கூட இருக்கலாம், நமக்கு அறிமுகமாகாத ஆளா கூட இருக்கலாம், அந்த மனிதன் நமக்கு எந்த உதவியுமே செய்யாத ஆளா இருக்கலாம், யாரோவாக அந்த மனிதன் இருக்கலாம். நாம் அப்படிப்பட்டவர்களை நாம் நேசிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் இன்றைக்கு யாரை நேசிக்கிறோம்? நமக்கு உதவி செய்கிறவர்களை நாம் நேசிக்கிறோம். இவர்களுக்கு நான் ஒரு உதவி செஞ்சா திருப்பி அந்த உதவி எனக்கு செய்வார்கள் என்று ஒரு கைமாறு கருதி நாம் இன்றைக்கு மற்றவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அது பிரியமானவர்களே, அது தேவனுக்கு முன்னாடி ஒரு உகந்த ஒரு உயரிய அன்போ நேசமோ அல்ல.
எது உயரிய நேசம், எது உயர்ந்த அன்பு என்று சொன்னால், பிறனை நாம் நேசிக்க வேண்டும். நமக்காக நாம் எவ்வளவோ செலவு செய்கிறோம், நம்முடைய பிள்ளைகளுக்காக எவ்வளவோ செலவு செய்கிறோம், நம்முடைய உறவுகளுக்காக நாம் எவ்வளவோ செலவு செய்கிறோம். அதெல்லாம் என்னை நானே நேசித்துக் கொள்வதற்கு அர்த்தம். பிறனை நேசிப்பது என்றால் யாரோ தெரியாதவன், எனக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு மனிதனை நான் நேசிக்கும் போது, அவனுக்கு ஒரு உதவி செய்யும் போது, அதுதான் பிறனை நேசிக்கிறதற்கு அடையாளமாக இருக்கிறது. கிறிஸ்தவர்களுடைய அடையாளமே இதுதான். இப்படிப்பட்ட அடையாளத்தை உள்ளவர்களாக நாம் இருக்கும்போது நாம் நிஜமாகவே தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருப்போம். தேவன் நம்மோடு இருந்து அவர் நம்மேல் அவர் மகிழ்ச்சி உள்ளவராக, நம்மை குறித்து அவர் சந்தோஷப்படுகிறவராக இருக்கிறார். ஆகையினால் பிரியமானவர்களே, நாம் பிறனை நேசிக்கிறவர்களாக இருப்போம். யாரும் தெரியாத நபருக்கு உதவி செய்வோம். கர்த்தர் அந்த உதவியை பார்த்து அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.